அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது RK real estate and consulting Dindigul. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து ஒரு மனைப்பிரிவு விற்பனைக்கு வந்திருக்கு. கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் கணியூர் கிராமத்தில் சந்தோஷ் நகர் அப்படிங்கிற லேஅவுட்டில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் மொத்தம் 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 60க்கு 40 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. லேஅவுட்டில் 30 அடி ரோட்டு மேலே இந்த இடம் இருக்குது. மொத்தம் 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, மேற்கு பார்த்த ஃப்ளாட்டு. இதோட பத்திரம், பட்டா எல்லா டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர் சொல்கிற விலை, சென்டோட விலை 6 லட்சம். நியர்பை எல்லாம் வீடு ஆயிருக்கு. நல்ல டெவலப்பிங் ஏரியா. ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏரியா. வீடு கட்டி இருக்கனாலும் நல்ல ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டியோட முழு விவரங்களுக்கு சேனல் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.